குட் டேங்க. லெமன் சாதம் தான் பண்ண போகிறேன். அதுக்கான மெஷர்மெண்ட்டு தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். என்ன நினச்சேன்னா, ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஃபீலாக தான் இருந்து, அவள் வந்து எல்லா பிள்ளைங்களும் குரூப் எடுத்து மாற்றி மாற்றி எடுத்ததுனால எல்லா பிள்ளைங்களும் மாறி போயிட்டாங்க. பாதி பிள்ளைங்க ஸ்கூலை விட்டே மாறி போயிட்டாங்க. அவள் ஃப்ரெண்டும் மாறிட்டா. அவளுக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்டும் மாறி போயிட்டா. அதனால் அவள் ரொம்ப ஃபீல் ஆகி மனசுக்குள்ளேயே இருந்தா. அப்போ சொன்னா, ஏம்மா என்னால் வந்து மனசுக்கு ஒரு மாதிரி படபடப்பாக இருக்குமா, எனக்கு சாப்பாடுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தோணாது, அதனால் நீங்கள் எனக்கு சாப்பாடே தராதீங்கம்மா, ஸ்நாக்ஸ் மட்டும் தாங்கம்மா. நான் மனசு கேட்குமா? இங்கே வந்து ஃபுல் டைம் வச்சுருவாங்க. அதனால் நான் என்ன செய்தேன், சிம்பிளாட்டு ஒரு லெமன் சாதம் கிண்டி அவளுக்கு கொடுத்து விட்டேங்க. அன்னைக்குள்ள ஸ்நாக்ஸே அதான். All the best, God bless you. எல்லா சில்ட்ரன்ஸுக்கும் ஆல் the best. எல்லா குழந்தைங்களும் நமக்கு தான். எல்லா குழந்தைகளுமே இன்னைக்கு ஸ்கூல் போவாங்க இல்லையா, ஹாப்பி தான். அம்மாமார்களுக்கு இன்றைக்கி எல்லாமே ஃபீல் ஆகும்ல. என்ன தான் இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்ச நேரம் நமக்கு வேலையே ஓடாது. ஏன்னா கடை கடை வீடு வந்து ஒரு 1.5 மாதம் கலகல கல கலகலான்னு இருந்துச்சு. இன்றைக்கி அந்த கலகலப்பு அமைதியாக இருக்குது. அதனால் கொஞ்ச நேரம் நமக்கு அசைவே இருக்காது. அவளை அனுப்பி விட்டுட்டு என்ன செய்கிறது, இதுதான் லைஃப். அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் வரணும் இல்லையா, அதுக்காக இதெல்லாம் நம்ம மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். Thank you. Lemon சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. பொட்டேட்டோ பொரியல் வச்சு கேரட் கொஞ்சோல வச்சு லெமன் சாதம் தான் பண்ணியிருந்தேன். Thank you.